பாசிவ் ஃபண்ட்ஸை ஜியோ பிளாக்ராக் நிறுவனம் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது முதலீட்டாளர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னென்ன பாசிவ் ஃபண்ட்ஸ் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, இதுல எப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இதுல என்னென்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜியோ நிறுவனமும் பிளாக் ராக் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அசட் மேனேஜ்மெண்ட் நிறுவனமும் ஒன்றிணைந்து ஜூன்ல இவங்க ஜியோ பிளாக் ராக் அசட் மேனேஜ்மெண்ட்டை வந்து எடுத்துட்டு வர போறாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து இறங்க போறாங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து SEBI அமைப்பும் அவங்களுக்கு அப்ரூவல் கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அதன் பின்னாடி 3 ஃபண்ட்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 பாசிவ் ஃபண்ட்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல அந்த 3 ஃபண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது Jio BlackRock overnight fund, Jio BlackRock liquid fund, அது மட்டும் இல்லாம Jio BlackRock money management fund அப்படின்னு சொல்லக்கூடிய 3 ஃபண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த 3 ஃபண்டுக்கே வந்து மக்கள் மத்தியில அதிக வரவேற்பையும் பெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாம ஜூலைல கிட்டத்தட்ட டெட் ஃபண்ட்ஸ்ல மட்டுமே 17,000 கோடி ரூபாய்க்கு அளவு வந்து அவங்க நிதி திரட்டி இருந்தாங்க அப்படின்னு அடுத்தடுத்த விஷயங்களையும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போ 4 பாசிவ் ஃபண்ட்ஸ் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ண போறதா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 4 பாசிவ் ஃபண்ட்ஸுக்குமே வந்துட்டு SEBI அமைப்பு உத்தரவும் பிறப்பிச்சிருக்காங்க, அதாவது அப்ரூவல் கொடுத்திருக்காங்க. முதல்ல அந்த 4 ஃபண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது Jio BlackRock Nifty Midcap 150 index fund அப்படின்றதையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா Jio BlackRock Nifty next 50 index fund அப்படின்றதையும் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் Jio BlackRock Nifty small cap 250 index fund அப்படின்றதையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா Jio BlackRock gsec index fund அப்படின்றதையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 4 பாசிவ் ஃபண்ட்ஸையுமே இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஒரு அப்ரூவலும் வந்துட்டு SEBI அமைப்பு இப்போ கொடுத்திருக்காங்க. இந்த 4 பாசிவ் ஃபண்ட்ஸையுமே இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 4 பாசிவ் ஃபண்ட்ஸ்ல 3 ஈக்விட்டி பேஸ்டு வந்து பாசிவ் ஃபண்ட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம 1 டெப்ட் ஃபண்ட்ஸும் இருக்கு அப்படின்றதையும் இங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த பாசிவ் ஃபண்ட்ஸ்ல கூடிய சீக்கிரமே முதலீட்டாளர்கள் முதலீடு பண்றதுக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரியும் வந்து ஜியோ பிளாக்ராக் நிறுவனம் தரப்புல தெரிவிச்சிருக்காங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.